Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை யோபுவின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். யோபுவின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். Book of Job chapter sixteen verses four and five. உங்களைப் போல நானும் பேசக்கூடும். நான் இருக்கும் நிலைமையில் நீங்கள் இருந்தால் நான் உங்களுக்கு விரோதமாக வார்த்தைகளை கோர்த்து உங்களுக்கு எதிரே என் தலையை துலுக்கவுங்கூடும். ஆனாலும் நான் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன், என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, உங்கள் உதடுகளின் பேச்சு கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கட்டும், அது உங்களுக்கு ஜீவனை கொடுக்கும். உங்கள் உதடுகளின் பேச்சு கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கும் இருக்கட்டும், அது உங்களுக்கு ஜீவனை கொடுக்கும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அநேக வேளைகளிலே நம்முடைய வார்த்தைகள் தான் நம்மை உண்டாக்குகின்றன. உங்க நாவுல புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க உதடுகளின் அசைவும் அது கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டு கர்த்தருடைய அனுமதியோடு அது வரணும். யோபுவை குறித்து இந்த பகுதியில் நாம் வாசிக்கிறோம். யோபு இந்த சிநேகிதரிடத்தில் பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், என்னை பார்த்து இது வரைக்கும் நீங்கள் இவ்வளவு பேசியிருக்கீங்க, நான் நீதிமான் இல்லை, நான் துன்மார்க்கன், நான் சரியாக கர்த்தரோட உறவுல இல்லை, நான் சரியாக பழகிறதில்லை, என்னை குறித்து அனைத்து வார்த்தைகளையும் சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்டலுக்குள்ளே என்னை கொண்டு போயிட்டீங்க, நியாயம் தீர்த்துட்டீங்க, நீங்கள் என்னை குற்றப்படுத்துனீங்க, நியாயம் தீர்த்துட்டீங்க. ஆனால் இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன்னு அவர் சொல்கிறாரு. அதை தான் இன்னைக்கு ரேமாவா கர்த்தர் நமக்கு தர்றாரு. என்னை போல நீங்கள் இருந்து நான் உங்களை சந்திக்க வந்து நீங்கள் சொரிஞ்சிட்டு எல்லாத்தையும் இழந்து உக்காந்துருக்கும்போது நான் வந்தால் என்ன தெரியுமா செஞ்சுருப்பேன்? நீங்கள் பேசுனது போல் நான் பேசியிருக்க மாட்டேன். நான் ரெண்டு காரியம் செஞ்சுருப்பேன். ஒன்று, உங்களுக்கு திடன் சொல்லியிருப்பேன். ரெண்டு, உங்கள் துக்கத்தை ஆற்றியிருப்பேன்.
சுருக்கமாக சொல்லப்போனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் உங்களை நியாயம் தீர்த்திருக்கவே மாட்டேன். இதனால தான் இப்படி, இதனால தான் இப்படி, இதனால தான் இப்படின்னு நியாயம் தீர்க்காம உங்களை நான் தைரியப்படுத்திட்டு உங்கள் துக்கத்தை ஆற்றிட்டு நான் கடந்து வந்திருப்பேன். என்ன ஒரு அருமையான வார்த்தை அல்லவா? இதுதான் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறது. எப்பொழுதுமே நீங்கள் கூடி பேசும்போது, குடும்பத்தில் பேசும்போது, நீங்கள் விசுவாசிகளாக பேசும்போது உங்கள் வார்த்தைகளை நீங்கள் ஞானமாக பேசணும். அதுக்கு சங்கீதக்காரனை போல நம்ம என்ன செய்யணும், நம்ம வார்த்தைகளுக்கான உதடுக்கான ஒரு சாவி உண்டு. நம்ம எல்லாருக்குமே உதடுக்கு ஆண்டவர் ஒரு சாவி கொடுத்துருக்கிறாரு. அந்த சாவி போட்டால் தான் அது திறக்கணும், அந்த சாவி போட்டால் அது மூடணும். அப்படி ஒரு இடத்திற்கு உங்களை நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும். சங்கீதக்காரன் நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தில் சொல்கிறான், கர்த்தாவே என் உதடுகளின் வாசல்களை காத்துக்கொண்டு என் வாய்க்கு காவல் வையும். அதாவது நீங்கள் கேட்டு போட்டு மூடிட்டு சாவியை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறான். அதே சங்கீதக்காரன் ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்தில் பதினைந்தாம் வசனத்தில் சொல்கிறார், ஆண்டவரே என் உதடுகளை வாசல்களை திறந்தருளும்னு சொல்கிறான். அப்போ சாவி யார்கிட்ட இருக்கு? ஆண்டவர்கிட்ட இருக்கு. நீங்கள் திறங்க, நீங்கள் பூட்டுங்க. நீங்கள் ஏன் அதை செய்யக்கூடாது? சாவியை ஏன் உங்கள் கையில் வச்சுருக்கீங்க? உங்கள் கையில் சாவி இருக்கும்போது தான் நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க. உங்கள் கையில் சாவி இருக்கும்போது தான் எதை பேசக்கூடாதோ அதை பேசிடுறோம். அந்த சாவி உங்கள் கையில் இருக்கும்போது தான் எதை பேசணுமோ அதை பேச மாட்டோம். ஏன்னா மரணமும் ஜீவனும் நாவினுடைய அதிகாரத்தில் இருக்குது. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அங்கே உங்கள் பாஸ் உங்களை நல்லா நடத்தணும்னா உங்கள் வாயின் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அவருக்கு முன்னாடி பேசுகிறது மாத்திரமல்ல, அவருக்கு பின்னால் பேசுகிறதும் இருக்குது. நீங்கள் ஊழியத்தில் இருக்கிறீங்கன்னா அந்த ஊழியத்தில் உங்களுடைய வாயின் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் விசுவாசிகளை கட்டி எழுப்பும். நீங்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கிறீங்கன்னா அந்த குடும்பம் முழுவதிலும் ஒரு சமாதானம் வேணும்னா உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துட்டே வர்றாரு. அதை தான் இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களுக்கு ரேமாவா தர்றாரு. வாசல்களை திறங்க ஆண்டவரே, அந்த வாசல்களை நீங்கள் மூடுங்க ஆண்டவரே. இந்த பர்மிஷனை ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஒவ்வொரு நாளும் கொடுக்கும்போது உங்களுடைய வாசல்களை கர்த்தர் காத்துக்கொண்டு எந்த வார்த்தை எப்போ வரணும்னு சொல்லி அழகாக கர்த்தர் உங்களை நடத்துவார். அந்த வார்த்தைகள் அதை நடத்தும் போதே உங்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த வார்த்தைகளெல்லாம் குறைச்சிருக்கிறீங்க, எந்த வார்த்தைகளெல்லாம் கூட்டியிருக்கிறீங்க. அந்த ஒரு டிஃப்ரென்ஸை, அந்த ஒரு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த வாயின் வார்த்தைகளில் வித்தியாசம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு ஒரு காரியம் புலப்பட ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதான அநேக மாற்றங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இதை தான் யோபு அந்த மூன்று நபர்களுக்கும் சொன்னார். யோபு பதினாறாம் அதிகாரத்தில் சொன்னதை தான் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஆண்டவரும் சொன்னார். அந்த மூன்று பேரை பார்த்து, நீங்கள் என் தாசனாகிய யோபுவை போல என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. அப்போ என்ன நடந்திருக்கு? அவங்க அந்த சாவியை ஆண்டவர்கிட்ட கொடுக்காதனால அந்த மூணு பேரால நிதானமாக பேச தெரியலை. அவங்க படப்படத்துறாங்க, பேசிட்டாங்க. அந்த கீ அவங்க கையில் இருக்குது. இந்த காலை வேளையில் சாவியை ஆண்டவர் கையில் கொடுங்க, உங்களே ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுற வார்த்தையை ஜீவனாய் மாற்றி உங்களை ஜீவனுக்குள் நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் இதை கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம்.
எங்களுடைய வாயின் வாசலுடைய சாவியை நீங்க வைத்துக் கொள்ளுங்க. எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை குறித்து வார்த்தைகள் வரணும் வரக்கூடாது, நீர் தீர்மானிக்கிற வார்த்தைகள் மாத்திரம் அந்த நாவிலிருந்து புறப்படத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் அந்த சாவியை வைத்துக் கொள்ள வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய பிள்ளைகள் தங்கள் வார்த்தையினால் தோற்று போகாதபடிக்கு அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கும்படியாக அந்த உடல்களின் வாசல்களிலே கர்த்தர் வாசம் பண்ண வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, யோபு பேசினது போல நிதானமாய் பேசத்தக்கதாக, தாவீது சொன்னது போல நிதானமாய் நடக்கத்தக்கதாக, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு இந்த வார்த்தைகளை பயன்படுத்தத்தக்கதாக கர்த்தர் நீர் உதவி செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். அதை இந்த நாளிலே கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் இந்த ஒரு பாக்கியத்தை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு தங்கள் ஊழியத்திலும் வேலை ஸ்தலத்திலும் குடும்பத்திலும் ஆண்டவரே அநேகரை கட்டி எழுப்புகிறவர்களாக ஜீவனுக்குரியவர்களாய் மாறத்தக்கதாக கர்த்தர் ஒவ்வொருவரையும் நாளிலே பயன்படுத்தும். குடும்பத்தில் நல்ல சமாதானம், சந்தோஷம், அமைதி இந்த வார்த்தைகளினாலே பெருக்கெடுத்து ஓட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இந்த நாளிலும் உடைய பிள்ளைகள் எடுத்துக்கொள்கிற அனைத்து பிரயாசங்களையும் கர்த்தர் கனப்படுத்துங்க, வாய்க்க செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த கிருபை தருவாராக. ஆமென்.